கூலிவாகனன் ஒரு அம்மா, கூலிவாகன. அந்த கூலிவாகனங்கிறது ஒரு வேட்டுவ பெண். அந்த வேட்டுவ பெண் வந்து அந்த அங்கே வந்து அந்த இதில் அருவியில் குளிச்சுன்னு இருக்கா. அப்போ அந்த பக்கமாக போன சிவபெருமான் அவர் மேலே மையல் கொள்றார். யார்? அந்த கூலிவாகன மேலே. அந்த கூலிவாகனை கூட அவர் வந்து ஒரு மாதிரி வந்து அவர் மேலே ஆசைப்படுறார். அப்போ கூலிவாகனை என்ன பண்ணுறா? பார்வதி தேவியுடைய பக்த. ஸோ அப்போ சிவபெருமான் மையல் கொள்கிறார். பார்வதி தேவியை கும்பிடுற பழக்கம் தான் நீலின்னு சொல்லுவாங்க, காட்டு நீலி என்று கும்பிடுவாங்க. கா அதே பார்வதி தேவி தான் உமா, உமா என்று சொல்லக்கூடியது. உமானா மலைகளின் பர்வதங்களின் மகள் என்று பொருள். உமா, உமா மகேஸ்வரின்லாம் இப்போ வச்சுக்கிறோம்ல பேரு. அதான் மகேஸ்வரினா என்ன? மகேஸ்வரினா மகேசனுடைய பொண்டாட்டியை தான் மகேஸ்வரின்னு சொல்றோம். அப்போ உமா மகேஸ்வரினா மலைகளின் பர்வதகுமாரி இவள் அப்படின்னு என்ற பொருள். ஸோ அப்போ இப்போ அந்த மாதிரி பார்வதி அம்பிகை வரா. வந்தவுடனே என்ன கேட்குறா, உனக்கு என்னம்மா வேணும்? கூலி வாகனம் கூப்பிட்டோன்னே வந்துட்டா. அப்போல்லாம் தெய்வங்கள் அப்படி பேசிட்டு இருந்துதான். அப்போ இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரர் என் மேலே ஆசைப்படுறார், நான் என்ன பண்றது, நான் வந்து உனக்கு ஹானஸ்டாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்லிட்டேன் அப்படின்னு. அப்போ பார்வதி தேவி என்ன பண்றா, சரி பரவாயில்ல, நானே உன்னுடைய வடிவம் தாங்கி அவர்கிட்ட போறேன், நீ இங்கே இருன்னு சொல்லிட்டு அப்புறமா சிவபெருமானோட கூலிவாகன வடிவில் பார்வதி அம்பிகை ஒன்று சேருகிறாள். ஒன்று சேரும் பொழுது ஒரு குழந்தை பிறக்கிறது. பார்வதி அம்பிகை கேட்கிறாள் சிவபெருமானிடம், என்னையன்றி மற்றொரு பெண்ணை சேருவது நியாயமா என்று கேட்கிறார். அப்போ சிவபெருமான் சொல்றார், வந்திருப்பது நீ என்று எனக்கு எப்பொழுதே தெரியும், எனக்கு எப்போதே தெரியும். அந்த அரக்கன் மகிஷன் ஒரு வரம் வாங்கியிருக்கிறான். அதாவது உடலால் ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேரும் நேரத்தில், சுய பிரக்ஞை இல்லாமல் ஒன்று சேரும் நேரத்தில் பிறந்த குழந்தையால் தனக்கு மரணம்னு ஒரு வரம் வாங்கியிருப்பான். சுய பிரக்ஞை இல்லாமல் எப்படி ஒரு குழந்தை ஜனிக்க முடியும்? சுய பிரக்ஞைனா சுய உணர்வே இல்லாமல் மயக்க நிலையில எப்படி ஒரு குழந்தை பிறக்க முடியும் என்பதால் அதில் ஒரு ஒரு வார்த்தை என்ன சொல்லிட்டான், பிசிக்கலி வந்து சுய பிரக்ஞையா மென்டலி சுய பிரக்ஞாங்கிறத அதில் போடலை. நம்மால் ஒரு அமெண்டம் போட்டு என்ன பண்ணிட்டாரு, மென்டலி ஆப்சன்ஸுங்கிற ஒரு ப்ராப்ளத்தை உருவாக்கிட்டார். உமா வந்து என்ன சொல்றா, என் கணவர் என் கண்ணு முன்னாடி தப்பு பண்றாரே என்ற மனப்புழுக்கத்தில் மனதால் இறந்து போனவளாக இருந்தாள். அந்த நேரத்தில் அவரை சேர்ந்த சிவபெருமானுக்கு பிறந்த குழந்தை விஷ்ணுமாயா. இவர் மட்டும்தான் உம உமைக்கும் சிவனுக்கும் உடலால் பிறந்த ஒரு தெய்வம் விஷ்ணுமாயா.